ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை அன்னவரயத்தால் பெற்ற அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் திவ்ய திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் 28வது பாடலில் பொற்புடைய ஐங்கருவுக்கு ஆதார காரணம் புகன்ற 6 கோடி அவை 6 இலக்கம் அவற்றுக்கு கற்புறும் ஓர் 60,000 அவற்றுக்கு கடையாய் ஆயிரமாங் அவற்றுக்கோர் 600 இங்கு இவைக்கே விண்பொழிவும் 60 மற்றிவங்கை அறிங்கு இந்த வியன்கரண சக்திகளை விரித்து விளக்குவதாய் சிற்பரமாய் மணிமன்றில் திருநடம் புரியும் திருவடியின் பெருமை எவர் செப்புவார் காண் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பொற்புடைய ஐங்கருவுக்கு ஆதார காரணம். ஐம்பூதங்களின் ஆதாரமாக உள்ள மனித தேகத்தில் காரணம் கரணம் என மன அறிவால் கூறப்பட்ட சமயம். உரைநடை பக்கம் 402 சமயமத மார்க்கத்தின் வகை 6, தொகை 36, விரிவு 6 கோடி. இவை 6 இலக்கம். 6 இலக்கம் என்பது 6 விளக்கம் என்பது காலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், சித்தாந்தம், வேதாந்தம்.
6 அந்தத்துக்கு கற்புறும் கற்பிக்கப்பட்டது 60,000. அதாவது 60,000 வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் போன்றவை தோன்றின. அவற்றுக்கு கடையாய் இறுதியாய் 1000. அதாவது கடை என்பது இறுதி, 1000 என்பது போகர் 1000, அகத்தியர் 1000 என சித்தாந்த நூல்கள் ஏற்பட்டன. ஆங்கு அவற்றுக்கு 600. நம் பெருமான் அகவலிலே நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. 600 என்பது ஒன்றை மற்றொன்றுடன் கூட்டி 100 × 100 1000 உயிர்கள் செயல்படும் போது விரிந்த வாழ்க்கை அளக்கவும் விளக்கவும் எண்ணவும் தேவைப்படுகிறது எண். ஆக எண்ண அறிவும் எழுத்தால் ஆகிய மன அறிவும் தேவைப்படுகிறது. இவைக்கே விற்பொருவும் 60. இந்த அறிவு பொலிவு பெற ஆன்ம தத்துவம் 36, உடனாய் 60 தத்துவம் தேவைப்படுகிறது. மற்றும் 6 இங்கு அறிந்த வியன் கரண சக்திகளை விரித்து விளக்குவதாய். நம் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆ உ ஏ ஓ ஐ ஓ இ என 6 உயிரெழுத்து உடைய 5 உயிரெழுத்து 6 எழுத்து உடைய உயிரை காப்பாற்றக்கூடிய மந்திரம். அதாவது ஆனா, ஊனா, ஏனா, ஐயன்னா, ஓனா, ஈனா, I plus O Joe. ஆக மகா, இதற்கு மேல் மகாமந்திரம் கிடையாது. காரணம் அருட்பெருஞ்சோதி பொது பரமகாச சொர்பர் அனாதியான கடவுள் பேரறிவு பெருஞ்சோதி எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவராய் அண்டா சராசரங்களை இயக்கிக் கொண்டுள்ளார். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல், தயவு உடைய பேராற்றல், அருட்சக்தி அருட்ஜோதி வியன் கரண சக்திகளை விரித்து விளக்குவதாய். பரமாச சொற்பராகிய பேரொளி அவற்றுக்குரிய கருவினுள் விரித்து விளக்குவதாய். சிற்பரமாய் மணிமன்றில் திருநடம் புரியும் மகாதேவமாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எனவும் இலகு சித கசபதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் என்கின்றார். பரமாச சொர்பர் கடவுள் அவரே எல்லா உயிருள்ளும் உயிருள் யாம் எம்முள் உயிராக உள்ளார். பிண்டத்தில் அண்டமாகிய தலைமை பீடமான தலைவுள் சிதாகாசத்தில் சிறிய ஆகாச சொற்பாராக ஆன்ம அணு ஒளியாக சிற்றொளியாகவும் சிறு அறிவாகவும் உள்ளார். இது ஒரு பொது அருள். கடவுள் தயவை, சிறிய தயவை ஜிவகாருண்யம் செய்து ஒப்பற்ற ஜோதி பரோபகாரம் செய்ய செய்ய உபகார ஆற்றலை பேராற்றலாக மாற்றணும். ஆக இந்த பசி ஒரு பொது தனி பெரும் கருணை. இந்த கடவுள் தயவு யோக ஞானமாகிய 12ஆம் படி கடந்து 13ஆம் படியாக ஞானசரியையில் தொடங்குகிறது. கடவுளை அறிய நாம் செய்யும் உடலால் செய்யும் வேலை இன்னொரு உயிரை காப்பாற்ற ஞானம் எனும் தெளிவு, அறிவு, விளக்கம், ஆன்ம ஒளி கூடும். கருணை என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். இதனை பெற நம்முடைய முதற் சாதனம், அதாவது வழி, பாதை, கருணை. இந்த கருணை பக்குவான்மா அறமீறாது பல பிறவிகள் வாழ்ந்திருந்தால் மட்டுமே உனக்கு இந்த எந்தவித துன்பமில்லாத தயவு நெறி கூடும். எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரக்கூடியவர் அருட்பெருஞ்சுதிரைவர். அவ்வாறு இருந்தால் கூட கூடும் கருணை திருக்குறிப்பென்பார். அப்படி என்றால் அவர் கூடணும். அவர் கூடிவிட்டால் அவர் எப்போது கூடுவார்? எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கேதான் கூடுவார். அப்படி அவர் கூடியிருந்தால்தான் யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு நீ சீராக அவருடைய அருளை அளிப்பார். உலக உயிர்கள் எல்லாவற்றிற்கும் ஆன்ம ஒளியாக உள்ளதால் நீ ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைவன். எல்லா உயிருக்கும் பசி பொது. அந்த பசியை நீ நீக்கும் போது பரோபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூடும். இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளி அறிவுடன் கூட்டும். ஆன்ம அறிவு உலகறிவு கடந்த அருளறிவாகி நின்று துன்பமறுத்து ஒரு சிவதுரியம் என்று வாய்க்கும் என்று தான் பெற்ற ஆற்றல்களையெல்லாம் பொருட்படுத்தாது ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடினால் கடவுள் நிலை அருள், அதை நாம் பெற்று அம்மயமாகலாம். இறை இறைவன் பொது, இறை என்ற உணவும் பொது, ஆன்மா பொது. பிற உயிர்க்கு பசி நீக்க நீக்க ஆன்ம ஒளி பெறுகிறது. ஆன்ம ஒளி பெற்றால் அருள் ஒளி கூடுகிறது. இதனை ஐயா அகவலில் பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி என்பார். அருட்பெருஞ்சோதி யுவகாரணம் செய்து அக அனுபவம் பெறும் மகா மந்திரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ என்ற உயிரெழுத்தின் ஆ என்ற முதல் எழுத்தின் உயிரெழுத்தின் முதல் எழுத்தில் உள்ள ஒரே மந்திரம் அருட்பெருஞ்சோதி. தேகம் என்றும் மரணம் தவிர்த்து என்றே என்னிடம் இளமையோடு இருக்க ஜீவணுக்கள் நமக்கு ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அருள் ஒளி பெறும். அருளில் உள்ள பொருளை உள்ளடக்கிய அருள் ஒளி மகா மந்திரம். அவ்வாறு சிற்பரமாய் மணிமன்றில் திருநடம் புரியும் பேரொளியின் பெருமையை நம் பெருமான் கண்டார், கலந்தார், கனிந்தார். அதனுடைய பெருமை நம் பெருமான் மட்டுமே கூற முடிய தவிர வேறு யாரால் கூற முடியும்? ஒருவராலும் கூற முடியாது என நமக்கு அறிவுரை கூறுகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.